ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும். தூங்கலையா? இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் தூங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தரையும் காணும் லைவ்ல. என்னுடைய அன்பான யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? கொஞ்சம் டைம் ஆயிட்டு ஒரு 5 மினிட்ஸாக லைவ் போடுவோம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய நான் போடுற வீடியோக்கள்லாம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஆளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சப்ஸ்கிரைப் தான் பண்ண முடியும். சரி, எல்லோரும் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீடியோவும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறை இருந்துச்சுன்னா கீழே அதில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு மக்களாகிய நீங்கள் என்னுடைய யூடியூப் சொந்தங்கள் வந்து எனக்கு ஆதரவு தாங்க. என்னம்மா நீ என்ன எலெக்ஷன்லேயே நிற்க போகிற, ஆதரவு தாங்கன்னு கேட்கணும்னு நினச்சிடாதுங்க. ஏதோ ஃப்ளோவில் வாயில் வந்தது சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவில் தான் எனக்கு வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைப் வந்ததே பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான வீடியோக்கள் எதுவுமே நான் போடலை. ஏதோ சுமாராக ஓரளவு போட்டுட்ருக்கேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ ஆதரவு தந்திருக்கீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நான் போட்டிருந்த வீடியோவுக்கு இவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்திருக்குனாக்கி குவாலிட்டியாக கொஞ்சம் நல்லா இதாக கொடுத்தா நல்லா வரோங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் என்னால் கொஞ்சம் பண்ண முடியாமல் இருக்கேன். சீக்கிரமாக நான் நல்ல சூப்பரான வீடியோலாம் போடலான்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் லைனில் இருக்கீங்க, வந்து சேட் பண்ணால் தான் நான் அதுக்கு ஏதாவது பதில் பேசுவேன். எல்லாமே சும்மா என் மட்டும் வளவலான்னு நினத்தையாக பேசிகிட்டே இருப்பேன். யாராவது ஏதாவது கொஸ்டின் கேட்டிங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன். என்னுடைய அன்பான யூடியூப் உறவுகளை, டைம் கொஞ்சம் ரொம்ப ஆயிடுச்சு. சரி, ஆனாலும் ஒரு 5 மினிட்ஸாவது லைவ் போடுமே அப்படின்ட்டு வந்து போட்டேன். என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, லைவ் போட்டால் தான் வாட்சிங் ஹவர்ஸ் வரும், அதனால் நீங்கள் ஒரு கொஞ்ச நேரமாக லைவ் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் இந்த லைவுக்கு வந்திருக்கேன். ஹாய்.
ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, ஒருத்தரையும் காணோம். ஒருத்தருமே சேட் பண்ணலை. டைம் எல்லாம் தூங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் போட்டிருக்க வீடியோ எல்லாருக்கும் தெரியுதா என்னமோ தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை போட்டிருக்கேன். கிங்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க கிங்? சாப்பிட்டாச்சா? 12 மணிக்கு சாப்பிட்டாச்சான்னு கேட்குறீங்களே யோசிக்கிறீங்களா? நம்ம தமிழர் பண்பாடை பார்த்த உடனே சாப்பிட்டாச்சான்னு கேட்குறது தானே, அதனால தான் சாப்பிட்டாச்சான்னு கேட்டேன். சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியும். என்ன சாப்பிட்டீங்க? என்னுடைய அன்பான நண்பர்களே, லைவ்ல இருக்கவங்க வந்து ஆளுக்கு ஒரு ஹாய் போடுங்க. அப்போ தான் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். புதுசாக ரெண்டு மூணு நண்பர்கள் வந்தீங்க, ஆனால் அவங்களெல்லாம் காணோம். நான் டைம் தவறிட்டதுனால என்னமோ தெரியல, ஆனால் அவங்களெல்லாம் காணோம். கிங்ஸ் ஹாய்னு போட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க. ஃப்ரெண்டு, நான் போட்டிருக்க வீடியோவெல்லாம் பார்த்து என்னோடய சேனலுக்கு எல்லா வீடியோவும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிறு துளி பெரும் வெள்ளம் போல் ஃபாஸ்ட்டாக வராமல் சின்ன சின்னதாக சிறுக சிறுக சேர்த்து சேர்த்து அந்த மாதிரி ஒரு 14,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன் ஃப்ரெண்டு. அதனால் நீங்கள் உங்களுடைய ஆதரவை தந்து எனக்கு கூட கொஞ்சம் சப்ஸ்கிரைப் வர மாதிரி வழி பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட், மக்களுடைய ஆதரவை மிஞ்சினது எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை ஓடவும் வைக்கலாம், ஓட விடாமையும் ஆக்கலாம். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய சகோதரிக்கு உங்களோட ஆதரவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட பிறந்த சகோதரியாக நினச்சிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் வித்தியாசமான பிள்ளைங்களாம் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு லீவெலாம் வரும்போது கொஞ்சம் சேஞ்ச் நானே எடுத்து போடுறதுனால என்னால் கொஞ்சம் ஒத்தை கை, எப்போவுமே ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். ஒரு கை தட்டினா சத்தம் வராது, வேணால் சொடுக்கு விட்டுடலாம். சரி, ஆனாலும் ரெண்டு கை வச்சு கிளாப் பண்ணும்போது கொஞ்சம் சவுண்டு ஓவராக வரும். நம்ம வந்து இப்போ ஒத்த கையை வச்சு தான் இருக்கோம். அதனால் அப்படி சொடுக்கு அடிக்கலாம், இவ்வளவு தான். அது வந்து வேகத்தில் அடிக்க முடியாது. கிளாப் பண்ணுறதுக்கும் சொடுக்கு விடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் வந்து இப்போதைக்கு என்னால் ஒத்தைக்கு வந்து இவ்வளோ தான் பண்ண முடிஞ்சிட்ருக்கு. இனி பிள்ளைங்கெல்லாம் படிப்பை முடித்தாங்கன்னா என்கிட்ட வருவாங்க இது பண்ணுறதுக்கு. அப்போ கொஞ்சம் இதை விட கொஞ்சம் கிளாரிட்டியாக கொஞ்சம் நல்லா வீடியோ எதுவும் போடலான்னு நினைக்கிறேன். அதனால் மக்களாகி நீங்கள் என்னுடைய சேனலை பார்த்தவங்க எனக்கு என்னோடய வீடியோ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு லைக் பண்ணிவிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய அன்பான யூடியூப் சொந்தங்களே, உங்களை ஒருத்தரையும் காணும். அதனால் இனிமேல் நான் லைவை கட் பண்ணிட்டு போயிடலான்னு இருக்கேன். டைமும் ஆயிடுச்சுல, அதனால் எல்லோரும் தூங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர யாருமே சேட் பண்ண வரல. பார்க்குறவங்க ஆளுக்கு ஒரு லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் தூங்கிட்டீங்களா? சரி, பாய் ஃப்ரெண்டு, நாளைக்கு பார்ப்போம். ஓகே.